அதுக்கு தான் மங்களநாதன் மங்களேஸ்வரி. மங்களநாதன் என்ன எப்படி பெயர் இருந்துச்சுன்னா, ராவணேஸ்வரனுக்கும் ரா மண்டோதரிக்கும் திருமணம் முடித்து வைத்ததுனால அவருக்கு மங்களநாதன் என்ற பெயர் வந்ததுன்னு சொல்லுவாங்க. நிறைய திருமணங்கள் அங்கே நடக்கும். இந்த ஆலயத்துல நீங்க எவ்வளவு பெரிய தோஷங்கள், திருமண தடைகளா இருந்தாலும் சரி, பொருளாதாரத்துல தடைகளா இருந்தாலும் சரி, நிறைய பிரச்சனைகளோடு யாரெல்லாம் வாழ்கிறீர்களோ அவர்கள் எல்லாம் இங்க வந்துட்டு போனா அது மாறிடுங்கிற ஐதீகமும் நம்பிக்கையும் கண்டிப்பாக இருக்கும். இந்த சிவன் கோவில்ல நான் எனக்கு கிட்டத்தட்ட இப்ப ஐம்பது வயசு தாண்டிடுச்சு இல்லையா, ஐம்பது வயசுக்கு மேல ஆயிடுச்சு. இத்தனை ஆண்டுகள்ல இவ்வளவு பெரிய கூட்டத்தை, இவ்வளவு பெரிய விழாவை பார்த்ததே இல்லை. இதுதான் மிகப்பெரிய பொருள் செலவுல மிகப்பெரிய அளவுல இந்த ஆலயம் புதுப்பிக்கப்பட்டு மிகப்பெரிய கூட்டத்தை சந்தித்தது. கிட்டத்தட்ட எட்டு லட்சம் பேருக்கு மேல வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா, ராமநாதபுரத்தை சுற்றி ஸ்தம்பிச்சு போனது அத்தனை சாலைகளும், மக்கள் வர முடியல. ராமநாதபுரத்திலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் ராமநாதபுரத்துல அத்தனை ஓட்டல்களும் நிரம்பி வழிந்தன. அத்தனை லாட்ஜ் ரூமும் ஃபுல்லாகி போச்சு. சாப்பாடு ஹோட்டல் ஃபுல்லாக ஃபுல்லாகி போச்சு. அந்த உத்தரகோசமங்கை கோபுரத்தை சுற்றி அன்னதானங்கள் அளவில்லாமல் கொடுத்தார்கள். ஆனாலும் தாக்கு பிடிக்க முடியல. எட்டு லட்சம் பேர் மக்களை எப்படி பாதுகாக்கிறது? ஆனால் அது ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னன்னா, சிறிய சத்தமோ சண்டையோ பிரச்சனைகளோ எங்குமே இல்லை. அவ்வளவு நெருக்கடியான கூட்டம். ஒருவர் மீது ஒருவர் அன்பு காட்டுவதும், ஒருத்தர் மயங்கினா தண்ணி கொடுப்பதும், ஒருத்தரை கூப்பிட்டு அரவணைப்பதும், மனித நேயத்தை இங்கேதான் பார்த்தேன். அவ்வளவு பெரிய கூட்டத்துல எங்கு பார்த்தாலும் புரியாத காலத்துல சில சண்டைகளும் சச்சரவுகளும் இருந்த காலத்தெல்லாம் மாறி இன்று அலை அவ்வளவு பேரும் பச்சை குழந்தை தூக்கிட்டு போறியா, துண்டு போட்டுக்கப்பா, தண்ணி வச்சுக்கிறியா, பத்திரமா போ, பத்திரமா போ, வண்டி அப்படி கொண்டுட்டு போ, இதுக்குள்ள கவனமா போயா. எவ்வளவு மனித நேயம் காத்திருந்தது. அந்த சிவனுடைய மகிமையாகத்தானே இருக்கணும். அவ்வளவு பெரிய மகிமைங்க, தாங்க முடியல. ஒவ்வொருத்தர் மீது ஒரு ஒருத்தர் கரிசனை காட்டணும். ஏன்னா அவ்வளவு பெரிய நெருக்கடி, மக்கள் கூட்டம், நான்கு புற திசைகளிலும் நான்கு வழி பாதைகளிலும் எந்த ரோட்லையும் உள்ள வர முடியல, வெளியே போக முடியல. ஒரு நாள் முழுவதும் சிக்கி சீரழிந்தது. அவ்வளவு பெரிய சிக்கல்கள். ஆனாலும் மனித நேயத்தோடு மக்கள் நடந்து கொண்டார்களே, ஒருவர் மீது ஒருவர் அன்பு வைத்தார்களே, ஒற்றுமையாக இருந்தார்களே, எந்த ஜாதி மத பேதம் இல்லாமல் அனைவரும் ஒற்றுமையாக அந்த கோவிலுக்கு சென்றார்களே, அந்த விஷயத்தை மறக்கவே முடியாது என்னுடைய ஐம்பது ஆண்டு கால வாழ்க்கையில.
இத்தனை லட்சம் பேர் அந்த கோயிலுக்குள்ள போய் நெருக்கடி இருந்தாலும் ஒற்றுமையாக வழிபாடு செய்தது. அவ்வளவு நெருக்கடிகளுக்குள்ள வந்த மக்களுக்கு யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது. அது பெரிய ஒரு ஆசீர்வாதம் நினைக்கிறேன்னா, இவ்வளவு பெரிய குடமுழுக்கு விழா, இவ்வளவு பெரிய கூட்டம், எங்கு பார்த்தாலும் கடல் போல, கடல் வெள்ளம் போல மக்கள் கூட்டம், யாருக்கும் சிறிய பிரச்சனை கூட இல்லை என்றால் அந்த மங்களநாதனும் மங்களேஸ்வருடைய ஆசீர்வாதம் எந்த அளவிற்கு இருந்திருக்கிறது பார்க்க முடியலைங்க. ஒரு பகுதியில போய் ஒரு பகுதியில வர முடியல. ஆனால் அவருக்காக நடத்தப்பட்ட இந்த குடமுழுக்கு விழாவை பார்க்கணும், நான் பார்க்கணும், நீ பார்க்கணும், அத்தனை கிராம மக்களும் வேற வெளியிலிருந்து வந்தவர்களே கும்பாபிஷேகத்திற்கு முன்பாகவே இரண்டு லட்சம் பேருக்கு மேல உள்ள இருந்தாங்க. நான் முத நாளே போய் பார்த்தேன். கிட்டத்தட்ட இரண்டுல இருந்து மூணு லட்சம் பேர் உள்ள இருந்திருப்பாங்க முத நாள் வந்தவங்க. அந்த கம்மா ஏரியில் நிறைய தண்ணி இருந்தது, குளிக்கிறதுக்கு ரொம்ப சௌகரியமா இருந்தது. அவங்க அங்கேயே குளிச்சுட்டு அங்கேயே படுத்துக்கிட்டாங்க. பிறகு மறுநாள் கும்பாபிஷேகத்தை பார்க்க வேண்டும் என்று எட்டு ஒன்பது மணிக்கு கிளம்பிய அத்தனை கிராம மக்களும் அப்படியே தம்பிச்சு போயிட்டாங்க. எட்டு மணி ஏழு மணிக்குள்ள உள்ளவங்க தான் உள்ள போக முடிஞ்சது. மற்ற யாரும் கும்பாபிஷேகத்தை பார்க்க முடியல. ஒவ்வொரு சாலையும் எட்டு கிலோமீட்டர் வரை அப்படியே நின்று போச்சு. எந்த போலீஸும் போய் பாதுகாப்பு கொடுக்க முடியல, எங்கேயும் வண்டியை மூவ் பண்ண முடியல. ஆனால் சிறிய பிரச்சனை கூட இல்லாமல் அழகாக முடிந்தது. காத்திருந்து அஞ்சு மணி நேரம், ஆறு மணி நேரம், எட்டு மணி நேரம் காத்திருந்து மக்கள் போய் மங்களநாதன் மங்களேஸ்வரியை கும்பிட்டு தான் வருவேன்னு இரவு முடிய.